வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது Group 4 syllabus படி நம்ம சேனலில் தமிழுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேச்சஸ் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். அதில் இன்றைக்கி மூணாவது டெஸ்ட் உறுதி இலவச தமிழ் தேர்வு 3. ஓகேங்களா? இன்றைக்கி டெஸ்ட்டில் என்ன பார்க்குறோன்னா அலகு 2 யூனிட் புதுசாக அப்டேட் பண்ணிருக்கிற சிலபஸில் யூனிட் 2 அலகு 2ல் சொல்லகராதியில் ஃபஸ்ட்டு சப் டாப்பிக்கில் இருக்கிற எல்லா டாப்பிக்கும் இன்றைக்கி டெஸ்ட்டில் பார்க்க போகிறோம். மொத்தமாக 40 கேள்விகள் இருக்கும் போது இந்த 40 கேள்விகளுக்கான ஆன்சர் கீ ஆன்சரை டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷனோட பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இரு பொருள் தருக. இரு பொருள் தருகல ஃபஸ்ட்டு பாருங்கள் என்ன கொஸ்டின்னா அணி. அணினா நமக்கு தெரியும் அழகு. நிறைய பேருக்கு அணினா அழகுன்னு தெரியும். அடுத்ததாக வேற என்ன ஆப்ஷன் செட் ஆகும்னு பார்த்தோன்னா இதில் பாடல். ஃபஸ்ட்டு நம்ம ஆப்ஷன் வைஸ் போவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ ஆப்ஷன் ஏல பாடல் இருக்குது. பாடல் என்பது தவறான விடை. அணிக்கு பாடல் என்று பொருள்படாது. ஆனால் அணிந்து கொள் என்பது கரெக்டாக இருக்கும். ஆனால் இரு பொருள் தருக கொஸ்டின், இரு பொருள் தருக ரெண்டுமே கரெக்டாக இருக்கணும். அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், அணினா அழகுன்னு நமக்கு தெரியும், அணிகலனும் கரெக்ட். ஓகேங்களா? அணிக்கு அணிகலனும் பொருள்படும். அப்போ ஆப்ஷன் பியில் ரெண்டு ஆப்ஷனுமே கரெக்டாக இருக்குது. அப்போ இந்த கேள்விக்கு இதுதான் சரியான விடை. ஓகேங்களா? அழகு, அணிகலன். மற்ற ரெண்டு ஆப்ஷனையும் பார்த்துருவோம். கோனா அரசரை குறிக்கும், அணின்னு பொருள்படாது. அடுத்து பாருங்க அமைச்சர்னு இருக்குது. அப்போ இது வர வாய்ப்பே இல்லை. அடுத்து பாருங்க இசை. ஓகேங்களா? இசைன்னு இருக்குது. அப்போ இதுவும் வர வாய்ப்பு இல்லை. ஆனால் அணிகலன் பொருள்படும். ஆனால் கொஸ்டின் படி இரு பொருள் தருக ரெண்டு கரெக்டான ஆன்சர் இருக்கணும். இதில் ஒரே ஒரு கரெக்டான ஆன்சர் தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்லையும் ஒரே ஒரு கரெக்டான ஆன்சர் தான் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வராது. ரெண்டுமே பொந்துற மாதிரி இருக்குது ஒரே ஆப்ஷன், ஆப்ஷன் பி அழகு மற்றும் அணிகலன். அடுத்ததாக பாருங்க, ஆ என்ற ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு ரெண்டு டைம் வந்துட்டு இருக்கு. ஆ என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு தவறான பொருள் எது? நிறைய பேர் ஆ என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழின்னு ஒன்று பசுன்னு நிறைய பேர் ஆன்சர் போட்டிருப்பீங்க. நான் எதுக்கு இந்த ஆப்ஷனை நான் ஃபஸ்ட்டு வச்சேன்னா கண்டிப்பாக நிறைய பேர் ஆக்கு பசுன்னு நிறைய பேர் ஆன்சர் போட்டிருப்பீங்க. கொஷினை படிச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் கொஷினில் கேட்டிருக்கிறது என்ன? தவறான பொருள். நிறைய பேர் சரியான பொருள் கேட்டிருக்குன்னு நினச்சி ஆன உடனே பசுக்கு ஆன்சரை கரெக்டாக ஆப்ஷன் ஏவை நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு ஏவை செட் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஆனால் இதுக்கான சரியான விடை எதுன்னு இப்போ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆனா பசுன்னு பொருள்படும். ஆனால் கொஷினில் தவறான பொருள் தான் கேட்டிருக்கோம். அடுத்து ஆனா வினான்னு பொருள்படுமான்னு கேட்டால் ஆமாம், ஆனா வினான்னு பொருள்படும், விடைனும் பொருள்படும். ஆ என்பதற்கு வினா விடை. ஓகேங்களா? இது ரெண்டும் கூட பொருள்படும். இதெல்லாம் புக்லேயே இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதெல்லாம் நான் கொடுத்த டெலிகிராம் குரூப்லேயே கூட ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு கவர்மெண்ட் மெட்டீரியலை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் இருக்கிற டேட்டா தான். ஓகேங்களா? இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் TNPSC எக்ஸாம்ஸ்லேயே கேட்கப்பட்டிருக்கு இந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிற டேட்டா வச்சு. ஸோ நம்ம புக்கில் இருக்கிறது மட்டும் படித்தா போதாது, கவர்மெண்ட் மெட்டீரியலும் படித்து தான் ஆகணும். நம்ம ஃபுல் மார்க் வாங்கினோன்னா இந்த மாதிரி கேள்விகள் கேட்கறதுக்கு நிறைய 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 வாய்ப்பு இருக்குது. நம்ம அதே மாதிரி ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு ஆ மட்டும் தான் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் ஏன்னா நெடிலாக்கு மட்டும்தான் நம்ம புத்தகத்தில் ஆனா பசுன்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமுக்குள்ள ஆக்கும் வெறும் ஆ சின்ன ஆ குறில் ஆக்கும் வச்சு ஓர் எழுத்து ஒரு மொழிக்கான பொருள் கேட்டிருக்காங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா ஓர் எழுத்து ஒரு மொழி அந்த 42 மட்டும் இல்லை, அது இல்லாமல் நிறைய எழுத்துக்களும் இருக்குது. நான் கவர்மெண்ட் மெட்டீரியலில் கொடுத்துருந்தேன் பாருங்கள், மொத்தமாக 68 69 எழுத்துக்களும் இருக்குது. அதுக்கான பொருட்களை வச்சும் ப்ரீவியஸ் இயர் TNPSC கொஷின்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ 42 மட்டும் படித்தா போதாது. அதுவும் இல்லாமல் அந்த 42க்கு ஒரே ஒரு பொருளை வச்சு படித்தா போதாது. ஆனால் பசுன்னு மட்டும் நம்ம படித்தா போதாது. இந்த மாதிரி கேள்வி கேட்டால் என்ன பண்ணுறது?
ஓகேங்களா? சிம்பிளான கேள்வி. ஆக்கு வினா விடை இந்த மூணுமே பொருள்படும். திப்பிலி என்று பொருள்படாது. இந்த திப்பிலி என்பது ஆ என்னும் ஓரெழுத்து, சின்ன குறில் ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பொருள்படுவது எதுனா திப்பிலி. ஓகேங்களா? அப்போ இந்த கொஸ்டினில் பொருந்தாத விடை எதுன்னு கேட்டிருக்கேன், பொருந்தாத பொருள் எதுன்னு. அப்போ ஆப்ஷன் டி திப்பிலி. இந்த திப்பிலி என்பது ஆ, சின்ன ஆ. ஓகேங்களா? இந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் திப்பிலி. இது மூணும் ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருட்கள். ஓகேங்களா? அப்போ இந்த கேள்விக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி. எத்தனை பேர் இதை போட்டீங்கன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ஆனா பசு தான் போட்டிருப்பீங்க. ஆனால் இது தவறான விடை. அடுத்ததாக பாருங்கள், இரு பொருள் தருக. இது கொஞ்சம் எளிமையான கொஸ்டின். இதழ், இதழ்னா ஃபஸ்ட்டு பாருங்கள் கீற்று கயிறுன்னு இருக்குது, ரெண்டுமே பொருள் படல. ஆப்ஷன் பி பாருங்கள் கண்ணிமை உதடு, ரெண்டுமே கரெக்டாக பொருந்தது. அப்போ இதுதான் சரியான விடை. மற்ற ரெண்டு ஆப்ஷனையும் பார்த்துருவோம். இதழ்னா நாலு இதழ், அப்போ நாலு இதழ்னு பொருள்படும். ஆனால் கீற்றுன்னு பொருள்படாது. ஓகேங்களா? அப்போது இந்த ஆப்ஷன் வராது, ஏன்னா இரு பொருள் தருக ரெண்டுமே கரெக்டாக இருக்கணும். அடுத்தது பாருங்கள் பூவின் இதழ், இது கரெக்டு, ஆனால் கயிறுன்னு இருக்குது. அப்போது இந்த ஆப்ஷன் தப்பு. அப்போது ரெண்டுமே கரெக்டாக பொருந்துற ஆன்சர் எதுனா ஆப்ஷன் பி கண்ணிமை உதடு. அடுத்ததாக பாருங்கள் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பேருந்து நிலையம் அருகாமையில் வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான். இந்த அருகாமையில் நம்ம வீடியோஸை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன். அருகாமையில் என்பது நம்ம எழுத்து வழக்குன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அருகாமையில் என்பது பேச்சு வழக்கு. நான் அழுத்தம் திருத்தமாக நிறைய டைம் சொல்லியிருப்பேன். அருகாமையில் என்பது பேச்சு வழக்கு, அருகில் என்பதே எழுத்து வழக்கு. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் படி பார்த்தோன்னா இதுக்கான சரியான ஆன்சர் என்ன இருக்குன்னா அருகில்னு வரணும். அப்போ அருகாமையில் ஆன்சர் இல்லை, அருகேன்னு இருக்குது. அப்போ இதுவும் ஆன்சர் வராது. பிசி ரெண்டுத்துல தான் ஏதாச்சும் ஒரு ஆன்சர் இருக்கணும். அடுத்ததாக பாருங்கள், இது வரலும் ஒன்றா இருக்குது, பால் வரலும் ஒன்றா இருக்குது. அடுத்ததாக பாருங்கள் குடித்து கொண்டிருந்தான். குடித்து கொண்டிருந்தான் என்பது மரபுப்படி தப்பு. ஓகேங்களா? பால்னா பருகிறது தான் குறிக்கணும். அப்போது ஆப்ஷன் சி கரெக்டாக எழுத்து வழக்கில் இருக்கிற ஒரே சென்டென்ஸ் எதுன்னு பார்த்தோன்னா பேருந்து நிலையம் அருகில் வளவன் பால் பருகி கொண்டிருந்தான். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் சி. அடுத்ததாக அகரவரிசை சொற்களை நிரல்படுத்துக. அகரவரிசை ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். அந்த டேபிள் ஒன்றும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தேன். மேலே என்ன இருந்திருக்கும், ஃபர்ஸ்ட்டில் அ ஆ இ ஈ லைனாக இருந்திருக்கும். ஓகேங்களா? இந்த வரிசையில் தான் அரேஞ்ச் பண்ணோம். அதே மாதிரி சைடில் இக்கு இங்கிச்சு இருக்கும். ஓகேங்களா? இப்போது கா கா, ஓகேங்களா? இக்கு ப்ளஸ் ஆ கா, இக்கு ப்ளஸ் ஆ கா. அதே மாதிரி கா கா கி கி கு கு அந்த வரிசை ஹரிசாண்டலாக தான் அரேஞ்ச் பண்ணோன்னு நான் நிறைய டைம் சொல்லியிருந்தேன் அகர வரிசை வீடியோவில். அதே தான் இங்கேயும் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள் தேங்காய். ஃபஸ்ட்டு காங்காச்சால தா வரிசை சொற்கள் தான் ஃபஸ்ட்டு வரும். ஓகேங்களா? பாக்கு முன்னாடி தா நா பா. ஓகேங்களா? தாக்கு அடுத்து தான் நா, நாக்கு அடுத்து தான் பா வரிசை. அப்போது இந்த கொஸ்டின் எளிமையாக தான் இருக்குது. அப்போது ஃபஸ்ட்டு தேங்காய், ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தேங்காய் வரும். அடுத்தது பாருங்கள் எல்லாம் பா வரிசை, மூணு சொற்கள் பா வரிசை. பா பா பூ. ஓகேங்களா? பா பா பி பி பூ பூ அந்த வரிசையில் தான் வரும். அப்போ மூணுமே கரெக்டாக அரேஞ்ச் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்ததான் பாருங்கள் வா வரிசையில் வெற்றிலை வந்திருக்கு. தானா பா மா கடைசியாக தான் வாவில் வரும். ஓகேங்களா? வா எழுத்து கொஞ்சம் பின்னாடி தான் வரும். ஸோ வெற்றிலை கரெக்டாக பின்னாடி இருக்குது. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை எதுனா ஆப்ஷன் ஏ தேங்காய், பழம், பாக்கு, பூ, வெற்றிலை. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரே ஒரு பொருள் தர்ற பல சொற்களை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எழினி, கிழி, படாம், திரைச்சீலை என்னும் சொற்கள் எதனை குறிக்கும்? இது ஓல்டு புக்லேயும் இருக்குது, நியூ புக்லேயும் இந்த கண்டென்ட் இருக்குது. ஓகேங்களா? இது எதை குறிக்குன்னா ஓவியம் வரைய பயன்படும் துணியை குறிக்கும். நாடக அரங்கின் திரைச்சீலையும் இல்லை, பாய்மரமும் இல்லை, எழிலோவியமும் இல்லை. நிறைய பேர் எழினா எழிலோவியம்னு நினைப்பீங்க. பட் கரெக்டாக படிச்சிருந்தீங்கன்னா ஓவியம் வரையப்படும் துணின்றது உங்களுக்கு எளிமையாகவே புரிஞ்சிருக்கும். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஓவியம் வரையப்படும் துணி. அடுத்தது அதே தான், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஆல்ரெடி இதழை பார்த்தோம், கன்னிமிழ், கன்னிமிழ், கன்னிமை, உதடுன்னு. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, நாலிதழ். இதழ்னா நாலிதழையும் குறிக்கும், உதடையும் குறிக்கும். அப்போ ஆப்ஷன் ஏவே கரெக்டாக இருக்குது. பட் எதுக்கும் மற்ற ஆப்ஷனை செக் பண்ணிவிடுவோம். பியில் பொறுப்பு உயரம்னு இருக்குது, ரெண்டுமே வராது. அடுத்து வனப்பு பொறுப்புன்னு இருக்குது, எதுவுமே வராது. வெறுப்பு மனைன்னு இருக்குது, எதுவுமே வராது. அப்போது ஆப்ஷன் ஏ தான், டவுட்டே இல்லை, எதுவும் கன்ஃபியூஷனே இல்லாத ஆப்ஷனாக இருக்குது. ஆப்ஷன் ஏ நாலிதழ் உதடு. அடுத்ததாக அதே மாதிரி அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். எல்லாம் பாருங்கள், பார்க்கும்போதே பா வரிசையில் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு என்ன வரணும்? பாப்பா. ஓகேங்களா? இதில் பா இல்லை, ஆனால் பா இருக்குது. அப்போ பா தான் ஃபஸ்ட்டு வரணும், நெடில் பா. ஓகேங்களா? பாப்பா, பிபி, பூ பூ, பூ தான் ரெண்டாவது வரணும். அடுத்ததாக பே பூ. அப்போது ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? பாப்பா, பிபி, பூ பூ, பே பே, பை, போ போ. ஓகேங்களா? அப்போ கரெக்டாக அரேஞ்ச் ஆகிருக்கிற ஒரு சென்டென்ஸ், ஒரு வரிசை எதுன்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிக. நிறைய பேர் நண்பர் ஒருத்தர் கூட இது நீங்கள் வீடியோவில் இந்த கிளாஸ் எடுக்கவே இல்லை, பொருந்தா சொல்லை கண்டறிகன்னு கிளாஸ் எடுக்கலன்னு சொல்லியிருந்தார். பட் என்ன பண்ணுறது, நம்மளால் ஃபுல்லாக இப்போது ஒரு டாபிக் எடுத்தோம்னா ஃபுல் சிலபஸை நம்மளால் கவர் பண்ண முடியல. ஓகேங்களா? ஒரு வாரத்துக்குள்ளே ஒரு 10 டாபிக் மேலே இருக்குது. நான் இத்தனைக்கும் ஒரு நாளைக்கு 2 வீடியோ கூட ஒரு சில டைமில் அப்லோட் பண்ணுறேன். அப்படி அப்லோட் பண்ணியும் நம்மளால் அந்த 7 நாள் என்பது நமக்கு போதுமானதாக இல்லை. அதனால் ஒரு சில டாபிக்ஸ்க்கு நம்மளால் வீடியோஸை எடுக்க முடியல. அதனால் என்ன ஆகிடுதுன்னா, பட் அதையும் நம்ம எக்ஸாமில் கேட்காமலும் விட முடியாதுல்ல. நான் நடத்தலைன்றதுக்காக உங்களுக்கு எக்ஸாமில் அந்த கொஸ்டினை கேட்காம விட முடியுமா? அதனால தான் இந்த கொஸ்டினை கேட்டிருக்கேன். பட் ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, எளிமையான ஒரு டாபிக் தான். அதனால தான் சரி இதுலேருந்து கொஸ்டின் கேட்டுருவோம். ரொம்ப கஷ்டமான டாப்பிக்காக இருந்தால் சரி அடுத்து ரிவிஷன் பண்ணுறப்போ பார்த்துக்கலாம்னு இருப்பேன். ரொம்ப எளிமையான டாபிக் தான், அதனால தான் கொஸ்டினில் கேட்டுடலாம்னு சொல்லிட்டு கேட்டுட்டேன். ஓகேங்களா? ஆனால் இதுக்கான வீடியோஸும் விரைவில் ரிவிஷன் டெஸ்ட் அப்போது நம்ம நிறைய இப்போ ஒரு டெஸ்ட் வைக்கிறோன்னா அதில் 10 டாபிக் இருக்குன்னா நம்மளால் ஒரு 8 டாபிக் 7 டாபிக் தான் நம்மளால் கவர் பண்ண முடியுது வீடியோஸில். மற்ற 2 டாபிக்ஸ்க்கான வீடியோஸ் நம்ம ரிவிஷன் டெஸ்ட் வரப்போது, அந்த ரிவிஷன் டெஸ்ட் வரப்போ மொத்தமாக உட்காந்து ஒரு வாரம் ஃபுல்லாக மிஸ் ஆன எல்லா டாபிக்ஸும் பார்த்துடலாம். இல்லை கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்குமான வீடியோஸை ரிவிஷன் டெஸ்ட் அப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ இதை பாருங்கள், ஒன்றுமே இல்லை. பொருந்தா சொல்லை கண்டறிக. திராவிட மொழிகளில் பொருந்தாததை எடுத்து எழுதுக. திராவிட மொழிகள் நமக்கு தெரியும், தமிழ், தெலுங்கு, மலையாளம். ஓகேங்களா? அப்போ இந்தி என்பது திராவிட மொழி கிடையாது. பார்த்ததும் இதுக்கு ஆன்சர் பண்ணலாம். பொருந்தாத சொல்லைனா இந்த 4 சென்டென்ஸ் 4 சொற்களில் எது பொருந்தலையோ எது மேட்ச் ஆகலையோ அதை நம்ம ஆன்சராக போட்டுக்க வேண்டியது தான். ஓகேங்களா? ரொம்ப பெரிய கஷ்டமான கொஸ்டின்லாம் இது இல்லை. ஓகேங்களா? அதனால தான் இந்த டாப்பிக்கை சரி கேட்டுடலாம்னு கேட்டேன். நான் நடத்தலைன்றதுக்காக உங்களுக்கு கேட்காம இருக்க முடியாதுல்ல.
இரு பொருள் கொண்ட ஒரு சொல். இது புத்தகத்தில் இருக்கிற ஒரு கேள்வி தான். நீதிமன்றத்தில் தொடுப்பது, நீதிமன்றத்தில் தொடுப்பது தொடுத்தல்னு வருமா? வராது. பழக்கம்னு வருமா? வராது. நீதிமன்றத்தில் தொடுப்பது வாதம்னு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெண்டாவது பாருங்கள், நீச்சு தண்ணி குடி என்பது பேச்சு வாதம் அப்படின்னு வருமா? பேச்சு வழக்குன்னு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்குன்னு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் டி வழக்கு. இது புத்தகத்தில் இருக்கிற ஒரு கேள்வி தான். அடுத்து பாருங்கள், இரு பொருள் தருக. பிடி, பிடினா நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர ஒரு வேர்டு என்னென்னா, பொருள் என்னென்னா பெண் யானை. பெண் யானைன்னு நிறைய பேருக்கு ஞாபகம் வந்துட்டு இருக்கும். அந்த பெண் யானை இருக்கிற ஒரே ஆப்ஷன் இது தெரிஞ்சாலே நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம் இந்த கொஸ்டின். அடுத்ததாக இன்னொன்று பாருங்கள், பிடித்தல். பிடினா பிடித்தல், ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு பொருள் கீழே விழுதுன்னா அதை பிடி அதை பிடி நம்ம சொல்லுவோம்ல, அந்த பிடி தான் இங்கே பொருள்படுது. ஓகேங்களா? மற்றதெல்லாம் பாருங்கள், பிடித்தல் இது கரெக்டாக இருக்குது. ஆனால் வெட்கம்னு இருக்குது, பிடிக்கு வெட்கம்னு எங்கேயும் பொருள்படலை. அதே மாதிரி பிடினா பாட்டுன்னு பொருள்படுமா? இனிய ஒலின்னு பொருள்படுமானா படாது. அதே மாதிரி யானை, பெண் யானை தான் பிடினா பொருள்படும். ஆனால் இங்கே வெறும் யானைன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக களிறு, களிறுனா ஆண் யானை. ஓகேங்களா? களிறுனா ஆண் யானை. ஒரு சில இடத்துல வெறும் யானைன்னு கூட பொருள்படும். ஓகேங்களா? அப்போது ரெண்டுமே கரெக்டாக இருக்கிற ஒரே ஆப்ஷன் எதுன்னு பார்த்தோன்னா பிடித்தல் பெண் யானை, பிடித்தல் பெண் யானை. அடுத்த கொஸ்டினை பாருங்க, பொருந்தா சொல்லை கண்டறிதல். ஆப்ஷனில் திருவள்ளுவர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் எது பொருந்தலை? ஆப்ஷன் நிறைய பேருக்கு பார்த்ததும் இதில் எல்லாமே கரெக்டாக இருக்குது, இதில் என்ன தப்புன்னு தோணியிருக்கும். பட் இதில் ஒரு தப்பு இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆப்ஷன் ஏ காலம் கிமு 31, திருவள்ளுவரோட காலம் கிமு 31 கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக குறள் வெண்பா, குறள் வெண்பா திருக்குறள் வந்து குறள் வெண்பாவால் ஆனது. அப்போது இந்த ஆப்ஷன் கரெக்டாக. அடுத்ததாக பாருங்கள், ஆப்ஷன் பி, இங்கே ஆக்சுவலாக சி வரணும், இங்கே பி வரணும். ஓகேங்களா? மாறிட்டு இருக்கு. 1330 திருக்குறள். ஆமாம், 133 அதிகாரம், அதிகாரத்துக்கு 10 குறள்னு மொத்தம் 1330 திருக்குறள். ஆப்ஷன் டியில் தான் தப்பு இருக்குது. திருக்குறள் என்பது 18 மேற்கணக்கு நூல் அல்ல, 18 கீழ்கணக்கு நூல். ஓகேங்களா? 18 கீழ்கணக்கு நூல். 18 மேற்கணக்கு நூல்கள்னால் 8 தொகை 10 பாட்டுக்கு போயிடும். ஓகேங்களா? இந்த 18 கீழ்கணக்கு நூல் தான் இந்த திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள். அப்போது இந்த கேள்விக்கு பொருந்தாத சொல் எதுனா 18 மேற்கணக்கு நூல். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், சொல் பொருள் பொறுத்துக. இதுவும் நம்ம கிளாஸ் எதுவும் எடுக்கல. இதுக்கு நான் ஆக்சுவலாக பிடிஎஃப் கொடுக்கலான்னு இருந்தால் என்னால் டைம் இல்லாததால் கொடுக்க முடியல. ஒன்றும் இல்லை, நம்ம எல்லாத்துலேயும் இருக்கிற சொல்லும் பொருளும் இருக்குல்ல, எல்லா இயல்லையும் இருக்கிற சொல்லும் பொருளும் படித்தா இந்த டாபிக் கவர் ஆகிடும். ஓகேங்களா? நான் நடத்தணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் படித்தாலே போதும், இந்த டாபிக் கவர் ஆகிடும். இதுக்கான பிடிஎஃப்பை நான் ரிவிஷன் டெஸ்ட் அப்போ கரெக்டாக கொடுத்துறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான், அதனால தான் இதை வச்சேன். கடும்பு, கடும்புனா என்ன? சுற்றம். அப்போ 3. நரலும்னா ஒலிக்கும், 3 1. பொம்மல்னா சோறு, பொம்மல்னா சோறு. அடுத்து படுகர்னா பள்ளம். அப்போ 3142, ஆப்ஷன் பி 3142 என்பதே இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இது இந்த வாரணம் களிறு ரெண்டுத்துல நமக்கு தெரிஞ்சாலே போதும், ஆன்சரை ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். மாதங்கம், இந்த மாதங்கம்னு சொல்கிறது எங்கே இருக்குன்னா இது ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஓகேங்களா? நானே எடுத்து வச்சேன்னு நினைக்காதீங்க, இந்த கொஷின் ப்ரீவியஸ் இயர் கொஷின். அப்போது மாதங்கம் என்பதற்கான பொருள் நமக்கு எங்கேயுமே கொடுக்கல. ஆனால் இதுக்கான பொருள் கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்குது. நான் கவர்மெண்ட் மெட்டீரியலில் உங்களை படிங்க படிங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்கப்பட்ட நிறைய கேள்விகளுக்கான கொஷின்ஸ் ஆன்சரோட கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்குது.
ஓகேங்களா? அதனால தான் நான் கவர்மெண்ட் மெட்டீரியலை படிங்க படிங்கன்னு சொல்கிறது. இப்போ இந்த மாதங்கம், வாரணம், களிறு என்ற சொற்கள் தரும் ஒரே பொருள் என்னென்னா யானை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கவர்மெண்ட் மெட்டீரியல் இன்னும் நம்ம சேனலில் நம்ம டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, பிரிண்ட் அவுட் கூட போட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இது ரொம்ப எளிமையான கொஸ்டின். ஆதவன், பகலவன், ஞாயிறு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்னா கதிரவன். இதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு இருப்பீங்க. அடுத்தோம் அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இதுவும் ரொம்ப எளிமையான கொஸ்டின் தான். ஆ ஆ இ உயிரெழுத்து வரிசையில் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன வரும்? ஏ, அடுத்ததா ஓ, அடுத்ததா ஓ, அடுத்ததா ஔ. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்து பாருங்க, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. ஊரிலிருந்து வந்தியா, ஊர்லேருந்து வந்தியாக, ஊர்லேருந்து ஊருக்கு வந்தியான்னு இருக்குது, இதுவும் வராது. ஊர் வந்ததுன்னு இருக்குது, இதுவும் வராது. ஊரிலிருந்து வந்தாயா என்பதே சரியான எழுத்து வழக்கு. அப்போது ஊருக்கு வந்தேன் என்பதும் தவறு. அப்போ ஆப்ஷன் சி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்து பாருங்க, இதுவும் ஒரு எளிமையான அகரவரிசை. அகரவரிசை எல்லாமே எளிமையாக தான் இருக்கும். ஏன்னா எளிமையாக இருக்கணும்னு தான் கொஷினை செட் பண்ணது. ரிவிஷன் டெஸ்ட் அப்போ கொஞ்சம் கடினமாக இருக்கிற மாதிரி கொஷினை பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போவே நம்ம அகரவரிசையை ரொம்ப டஃப்பாக வச்சுட்டோம்னா உங்களுக்கு ஒரு புரிதல் வராது அவ்வளோ சீக்கிரம். இப்போ ஓரளவுக்கு பேசிக் ஸ்ட்ராங் ஆகிட்டிங்கன்னா அடுத்து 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 நம்ம டஃப் ஆகிக்கலாம் கொஷின். ஓகேங்களா? ஆனால் எக்ஸாமில் டஃப்பாலாம் கேட்க மாட்டாங்க, மீடியமாக மாடரேட்டாக தான் நிறைய எக்ஸாம்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேயே அகரவரிசை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், அதனால் நம்ம பேசிக்கில் ஸ்ட்ராங் ஆகிடுவோம். அவங்க என்னென்ன கேட்கட்டும் நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணிக்கலாம். இதுவும் ஆ ஐ வரிசையில் தான் இருக்குது. அப்போ என்ன வரும்? ஆ ஆ இ உ, ஃபஸ்ட்டு உ, அடுத்ததாக ஏ, அடுத்ததாக மா மா. அப்போ ஆப்ஷன் சி. ஓகேங்களா? மற்ற ஆப்ஷன் எல்லாம் மாறி மாறி இருக்குது. ஊ தான் வரும் ஃபஸ்ட்டு ஆ ஆ இ. ஓகேங்களா? அதுக்கடுத்து தான் ஏ வரும். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், மலர்விழி சுவற்றில் எழுதுறாள். சுவற்றில் எழுதுறாள்னு இருக்குது, சுவற்றில் இருக்குது. ரெண்டு வார்த்தையை நம்ம பேச்சு வழக்கிலேருந்து எழுத்து வழக்கு மாற்றணும். சுவற்றிலுக்கு இதையும் நான் நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தேன், சுவற்றில்னு வராது. எங்கெங்கெல்லாம் சுவற்றில் வந்தோ சுவரில்னு வரணும். அப்போ ரெண்டு ஆப்ஷனில் சுவரில் இருக்குது, இந்த ரீ வரக்கூடாது. அப்போ இதுவும் தப்பு, இதுவும் தப்பு. அடுத்து பாருங்கள், எழுதுறாள் அப்படின்னு இருக்குது, இங்கேயும் எழுதுறாள்னு இருக்குது இந்த ஆப்ஷனில். அப்போ இதுவும் இல்லை. அப்போ ஆப்ஷன் சி தான் எழுதுகிறாள் அப்படின்னு எழுத்து வழக்கில் இருக்குது. அப்போ ஆப்ஷன் பி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்து பாருங்கள், மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. மாக்கு என்ன பொருள்படும்? நிறைய நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் மா வச்சு பார்த்துட்டோம். சரியான ஆன்சர் பெரிய. ஓகேங்களா? அடுத்ததாக பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கண்டறிதல். இலையிலே சாப்பாடு. இலையிலே, இலையிலே என்பது எதை குறிக்கும்னா இலையிலே. இங்கே எல்லையிலே இருக்குது, எல்கையிலே இருக்குது, எல்லையிலேன்னு இருக்குது. ஓகேங்களா? இலையிலே என்பது இலையிலே என்பதற்கான சரியான எழுத்து வழக்கு. இந்த கேள்விக்கான சரியான விடை இதுதான். அடுத்த பாருங்க, சோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளை கண்டறிக. இதுவும் நம்ம நியூ புக்கில் இருக்கிற கண்டென்ட் தான். சோக்கு என்ன பொருள் படும்னா மதில். அடுத்ததாக இரு பொருள் தருக. உரம். உரம்னா நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம், எரு. ஓகேங்களா? இந்த ஒரு ஆப்ஷன் நம்ம கரெக்டாக தெரிஞ்சாலே, இந்த பொருள் கரெக்டாக தெரிஞ்சாலே இந்த கேள்விக்கு கெஸ் பண்ணி ஆன்சர் கரெக்டாக போட்டுடலாம். அடுத்தா உரம் என்பது வலிமை, உரம் உறுதி. ஓகேங்களா? அந்த பொருளில் வரும் வலிமையாக இருக்கிறது. ஸோ ஆப்ஷன் பி வலிமை எரு என்பது இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்ததாக பாருங்கள், இசை. இசை என்பதற்கான சரியான பொருள் எதுனா இசைனா பாடலும் பொருள்படும், புகழும் பொருள்படும். ஓகேங்களா? இதில் பாடல் பழின்னு இருக்குது, பாடல் கரெக்டு, பட் பழி தப்பு. இதில் பழின்னு இருக்குது, இதுவும் தப்பு. இசைனா தாளம் கரெக்டாக, ஆனால் வசைன்னு இருக்குது. அப்போ 3 ஆப்ஷன்லேயும் ஏதோ ஒரு சில தப்பு இருக்குது. ஆனால் ரெண்டுமே கரெக்டாக இருக்கிற ஆப்ஷன் எதுன்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் ஏ பாடல் புகழ். ஓகேங்களா? பாடலும் புகழும் தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்த கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிதல். இதை எதை மீன் பண்ணி கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தோன்னா 3 பேரும் ஆண் கவிஞர்கள், ஔவையார் என்பது பெண்பார் கவிஞர். அப்போ இதில் பொருந்தாத சொல், பொருந்தாத பெயர்னும் கொடுத்துருக்கலாம். கீழ்கண்ட பொருந்தாத பெயர்களில் தவறானதுன்னு கேட்டிருக்கலாம். பட் கொஸ்டின் படி என்ன கேட்கணும், பொருந்தா சொல் தான் கேட்கணும். அப்போ இதில் தவறானது எதுன்னு பார்த்தோன்னா இந்த 3 பேரும் ஆண் பார் புலவர்கள், ஔவையார் மட்டுமே பெண் பார் புலவர். இதில் தப்பு ஏதோ ஒன்று தான் தப்பு, அதை தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை எதுனா ஔவையார். ஓகேங்களா? அடுத்ததா இரு பொருள் தருக. மறை. மறைனா என்ன? வேதம், மறைத்தல். ஏதோ ஒரு விஷயத்த நம்ம மறைக்கிறதும் பொருள்படும். அடுத்ததாக வேதங்களை பற்றியும் சொல்கிறது மறை. ஓகேங்களா? நான் மறையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதெல்லாம் வேதத்தை தான் குறிக்கும். ஸோ அந்த மறை மறைத்தல். அடுத்ததாக ஒரு பொருள் தரும் பல சொற்கள் கண்டறிக. சொல். சொல்னா என்ன? நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம் கிளாஸில். சொல்னா மொழி, பதம், கிளவி. மொழி, பதம், கிழவி இல்லை கிளவி. இதில் கிழவின்னு இருக்குது, இந்த கிழவி தான் கரெக்ட். ஓகேங்களா? இதுக்கு ரெண்டு கரெக்டாக மேட்ச் ஆகுறது எதுனா பதம், மொழி. ஓகேங்களா? பதம், மொழி. இதிலெல்லாம் இது ரெண்டுமே தப்பு. இதில் பகுபதம் பகாபதம்னு இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அதே மாதிரி இங்கே பாருங்கள், பொருந்தா சொல். பொருந்தா சொல் எல்லாமே ரொம்ப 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 எளிமையாக தான் இருக்குங்க. பாருங்கள், கர்நாடகம், கேரளா, ஆந்திரா, இந்த மூணுமே பாருங்கள் இந்தியாவில் இருக்கிற ஒரு ஸ்டேட். இலங்கை என்பது வேறு ஒரு நாடு. ஓகேங்களா? இது மூணுமே தமிழகத்தில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற ஒரு மாநிலங்கள். ஓகேங்களா? இது மூணுமே. ஆனால் இந்த இலங்கை பார்த்தோன்னா வேறு நாடு. ஓகேங்களா? அப்போது பொருந்தாதது எதுன்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் பி இலங்கை. அடுத்து இதுவும் அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். பக்கம், வண்டு, சங்கு, கங்கை, மங்கை. பார்த்ததும் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். கா ஃபஸ்ட்டு வருமா? அடுத்ததாக இதில் ஒரே ஆப்ஷன், கால ஒரே ஆப்ஷன் தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போது ஆப்ஷன் பி தான் சரியான விடை. எதுக்கும் செக் பண்ணிவிடுவோம். கா, சா, பா, மா, வா எல்லாமே சரியான வரிசையில் இருக்குது. அப்போ ஆப்ஷன் பி. நம்ம கா ஃபஸ்ட் வரும் தெரிஞ்சாலே போதும், இந்த ஆன்சரை ஈஸியாக போட்டுடலாம். அடுத்தது பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இது 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் முதல் இயர்லேயே இருக்கும். ஓகேங்களா? நான் கிளாஸில் நிறைய இதை பற்றி சொல்லியிருந்தேன், அதை தான் கொஸ்டினாகவும் கேட்டிருக்கான். மூசு, கவ்வை, நுழாய், கருக்கள் இதெல்லாம் எந்த வகையை சார்ந்தது? எந்த வகையை சார்ந்தது? பிஞ்சு வகையை சார்ந்தது. ஓகேங்களா? ஞாபகம் இருக்குங்களா? நம்ம கிளாஸ் படிக்கும்போது இதை பார்த்தோம். அப்போது இந்த கவை, முசு, கவ்வை, நுழாய், கருக்கள் இது எல்லாமே பிஞ்சு வகையை சார்ந்தது. அடுத்த கொஸ்டின், எதிர் சொல் எடுத்து எழுதுதல். நீக்குதல் என்பதற்கு எதிர் சொல் என்ன இருக்கும்? சேர்த்தல். இங்கே போக்குதல், தள்ளுதல், அழித்தல்லாம் இருக்குது. இது எல்லாமே நீக்குதலுக்கு பொருள்படுது. ஆனால் எதிர் சொல் கேட்டிருக்கோம், அதனால் சேர்த்தல் என்பதே சரியான விடை. அடுத்து பாருங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிக. பொருந்தாத சொல்லை கண்டறிக. பூவின் நிலையை குறிக்காத ஒரு சொல்லை தேர்ந்தெடு.
பூவோட நிலையை குறிக்காத சொல். ஓகேங்களா? நம்ம 6th புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா 7 நிலைகள் கொடுத்துருப்பாங்க. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல்னு. ஆனால் 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் ஒரு 5 டைப் தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அரும்பு, போது, மலர், வி, செம்மல்னு. ஓகேங்களா? இதில் கொழுந்து என்பது தான் இந்த கேள்வியில் இந்த பூவோட நிலைகளில் தவறானது. ஏன்னா கொழுந்து என்பதே ஒரு தனி வகை. ஓகேங்களா? கொழுந்து வகைனே ஒரு தனி வகை இருக்குது. தாவரத்தோட நுனி பகுதியை தான் கொழுந்துன்னு சொல்லுவோம். அப்போது இந்த இதுவில் பூவோட நிலைகளில் தவறானது எதுன்னு பார்த்தோன்னா கொழுந்து. இந்த கேள்விக்கு சரியான விடை பூவோட நிலைகளில் தவறான நிலை. அடுத்து பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. அதுக்குள், அதுக்குள் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கு எதுனா அதற்குள். இதுவும் ரொம்ப எளிமையான கொஸ்டின். அடுத்ததாக இருபொருள் தருக. நாடு. நாடுனா ஃபஸ்ட்டு இந்தியா இருக்குது. இந்தியான்னு ஒன்று பார்த்தோன்னே ஆன்சர் போட்டுருக்கூடாது. துண்டு செய்ன்னு இருக்குது. ஓகேங்களா? அப்போ இது ஆன்சராக இருக்காது. அடுத்ததாக விரும்புன்னு இருக்குது. நாடுனா ஒரு விஷயத்தை நம்ம நாடி போகிறது, விரும்பி ஒரு விஷயத்தை செய்கிறத குறிக்கும். அப்போ விரும்பு என்பது கரெக்டு. ஆனால் நேசம்னு இருக்குது. நேசம் என்பது தவறு. ஓகேங்களா? நேசம், அன்பு அந்த இதுக்கு போயிடும். ஓகேங்களா? அப்போது இது தவறு. அடுத்து பாருங்கள், விருப்பம். விருப்பம் ஓரளவுக்கு கரெக்டாக வரும். ஆனால் வேதனைன்னு இருக்குது. வேதனை என்பது பொருள்படாது. அடுத்த நாலாவது ஆப்ஷன் பாருங்கள், தேசம். நாடுனா ஒரு தேசத்தை குறிக்கும், விரும்பணும் பொருள்படும். ஓகேங்களா? ஆல்ரெடி சொன்ன மாதிரி. அப்போ சரியான ரெண்டுமே பொருந்திருக்கிற ஒரே ஆப்ஷன் எதுன்னு பார்த்தோன்னா தேசம் மற்றும் விரும்பு. ஆப்ஷன் டி தேசம் விரும்பு என்பது இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்து பாருங்கள், ஒரு கூற்று காரணம் கொஸ்டின். இதை ஆக்சுவலாக நான் 7th standard புக்கிலேருந்தே எடுத்தது. இதை நான் வீடியோவில் எடிட் பண்ணும்போது இந்த டாபிக் வந்து கட் ஆகிட்டு இருக்கு, எனக்கே தெரியல. இப்போ நான் கொஸ்டின் எடுத்துட்டதுக்கு அப்புறம் தான் கவனித்தேன். வீடியோவில் இதை சொன்ன மாதிரியே இல்லைன்னு எடுத்து பார்க்கும்போது தான் எனக்கே தோணுச்சு. வீடியோவில் எடிட்டிங்கில் இந்த லெசனே கட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. 7th ஸ்டாண்டர்டில் பேச்சு மொழியும் எழுத்து மொழியும்னு ஒரு லெசன் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு லெசனே இருக்கும், ஃபஸ்ட்டு டேர்ம் 1 புக்லேயே இருக்கும். ஓகேங்களா? அந்த ஃபஸ்ட்டு லெசனை படிச்சுக்கோங்க. அதுலேருந்து கேள்விகள் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் பேச்சு மொழி எழுத்து மொழி சார்ந்த நிறைய தகவல்கள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கூற்று காரணம் ஒரே ஒரு பாக்ஸ் டேட்டாவில் இருக்கிற கூற்று காரணம் தான். ஓகேங்களா? அதை தான் நான் இங்கே கூற்று காரணமாக வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், கூற்று பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது இரட்டை வழக்கு எனப்படும். ஆமாம், அப்படி டிஃப்ரென்ஸ் பெருசாக டிஃப்ரென்ஸ் இருந்தால் அதை என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தோன்னா இரட்டை வழக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக கூற்று 2, தமிழில் பழங்காலம் முதலே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்துள்ளது. ஆமாம், அந்த காலத்திலே பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்போ இந்த கூற்றும் சரி. அடுத்து பாருங்க, தொல்காப்பியர் இவற்றை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என்று கூறியுள்ளார். ஆமாம், இதுவும் கரெக்டு. அப்போ இந்த கேள்வியில் 3 கூற்றுமே கரெக்டு. அப்போ ஆப்ஷன் டி கூற்று 1 2 3 என்பதே 3 சரி என்பதே இந்த கேள்விக்கான சரியான விடை. இது நம்ம வீடியோவில் எடிட்டிங்கில் இந்த டாபிக் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா இது 7th standard school புக்கில் பேச்சு மொழியும் எழுத்து மொழியும்னு ஃபஸ்ட் இயர்லேயே ஒரு லெசன் இருக்கும். ஓகேங்களா? உரைநடை தான் இது. அதை படிச்சுக்கோங்க, எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. சாயங்காலம். சாயங்காலத்துக்கு சாயும் காலம் வராது, சாய்க்காலம் வராது, சாயு காலம் வராது, சாயுங்காலம். ஓகேங்களா? இதுதான் சரியான எழுத்து வழக்கு. அடுத்ததாக கூ என்னும் ஒரு எழுத்து ஒரு மொழிக்கான சரியான பொருள் எது? நம்ம ஸ்கூல் புக் கண்டென்ட் படி பார்த்தோன்னா கூனா பூமி. இதை தவிர வேறு பொருள் எதுவுமே இருக்காது. பட் நாங்கள் கவர்மெண்ட் மெட்டீரியல் படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கூ என்பதற்கு சரியான பொருள் எதுனா பிசாசுனும் பொருள்படும். ஓகேங்களா? இந்த குற்றம், சிறுமை, இகழ்ச்சி இது எல்லாமே குறில் கூ, இந்த கூக்கான ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் குற்றம், சிறுமை, இகழ்ச்சி. பெரிய கூ, நெடில் கூக்கான சரியான விடை எதுனா பிசாசுனும் பொருள்படும். தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கூ என்பதற்கு பிசாசு என்ற பொருளும் உண்டு. நீங்கள் கவர்மெண்ட் மெட்டீரியல் படிச்சிருந்தீங்கன்னா இந்த கேள்விக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், தீ. தீ என்னும் ஒரு எழுத்து ஒரு மொழிக்கு பொருந்தாத பொருள் எது? கொஸ்டின் நல்லா கவனிக்கணும். பொருந்தாத பொருள், தீனோடனே நெருப்புன்னு ஆன்சர் போட்டுருக்கூடாது. நீங்கள் அப்படி ஆன்சர் போடணும்னு தான் நான் ஆப்ஷன் ஏல வச்சிருக்கிறேன். டிஎன்பிசிலே அதை தான் பண்ணுறாங்க, அதை தான் நானும் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? தீனா நெருப்பு, அப்போ கரெக்டாக இருக்குது. ஆனால் கொஸ்டினில் பொருந்தாத பொருள் கேட்டிருக்கேன். அறிவு, தீனா அறிவுனும் பொருள்படும். கவர்மெண்ட் மெட்டீரியலில் இதுக்கான சோர்ஸ் இருக்குது. அடுத்ததாக தீனா இனிமையினும் பொருள்படும். தீனா இனிமையினும் பொருள்படும். இதில் தீனா அழிவுன்னு பொருள்படாது. தீ என்பதற்கு அழிவு என்பது சரியான பொருள் அல்ல. அப்போ இந்த கேள்வியில் பொருந்தாத சொல் தான் கேட்டிருக்காங்க. தீ என்பதற்கு மூன்று பொருள் பொருந்தும். ஓகேங்களா? நெருப்பு, அறிவு, இனிமை. இதில் அழிவு என்பது தான் பொருந்தாது. அப்போ இந்த கேள்வியில் பொருந்தாத பொருள் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அழிவு என்பதே சரியான விடை. அடுத்ததாக பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, ஒட்டரை. ஒட்டரைக்கு என்ன வரும்னா ஒற்றைன்னு வராது, உட்டரை வராது, உட்டடை வராது, ஒட்டடை என்பதே சரியான விடை. The last question, ஆ. ஆ என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு பொருந்தாத பொருள் எது? நீங்கள் கவர்மெண்ட் மெட்டீரியல் எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேர்டே இதுதான் இருக்கும். ஆக்கு சிவன், திருமால், முருகன், நான்முகன் இருக்குது. இதில் பொருந்தாத பொருள் எதுனா முருகன். நம்ம சிவன், திருமால், நான்முகன்னா பிரம்மன். ஓகேங்களா? நான்முகன்னா பிரம்மன். இந்த சிவன், திருமால், பிரம்மன் மூணு பேரையும் குறிக்கிற ஓர் எழுத்து ஒரு மொழி சொல்லு எதுனா ஆ. இதை மறந்துடாதீங்க, இதை கேள்வியாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பொருந்தாத சொல் எதுனா முருகன் என்பதே சரியா தவறான பொருள், பொருந்தாத பொருள், சாரி பொருந்தாத பொருள். இந்த கேள்விக்கு சரியான விடை இதுதான். ஏன்னா கொஸ்டினில் பொருந்தாத பொருள் எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 40 கொஸ்டின். நிறைய பேருக்கு நம்ம எல்லாமே கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டோம்னு தோணியிருக்கோம் எக்ஸாம் எழுதிட்டு. பட் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆச்சுன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய மிஸ்டேக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த இலக்கண பாட்டில் ப்ராக்டிஸ் நிறைய இருக்கணும். நம்ம பண்ணியிருக்கிற ப்ராக்டிஸ், இப்போ பண்ணியிருக்கிற ப்ராக்டிஸ் போதவே போதாது. இன்னும் நிறைய நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் மிஸ்டேக்ஸை குறைக்க முடியும். தவறுகளை குறைக்கிறதுக்கு இருக்கிற ஒரே வழி ப்ராக்டிஸ், பயிற்சி மட்டும்தான். ஸோ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இதுக்கு அடுத்ததாக இன்னும் ரிவிஷன் டெஸ்ட்லாம் வரப்போகுது. ஸோ அப்போ நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். முடிக்காத நிறைய டாபிக்ஸை அந்த ரிவிஷன் டெஸ்ட் அப்போ பார்த்துக்கலாம். அடுத்ததாக இதை சொல்ல வந்துட்டா எல்சிஎம்க்கான டெஸ்ட்டு இன்றைக்கி நம்ம வைக்கிறதா இருந்தோம். ஓகேங்களா? எல்சிஎம்க்கும் டெஸ்ட் இன்றைக்கி வைக்கிறதா இருந்தோம். பட் நான் கிளாஸ் எடுக்க முடியல. லாஸ்ட் 1 வீக்காக கொஞ்சம் ஒர்க் பிஸியாக இருந்ததால் எல்சிஎம்க்கு நம்மளால் கிளாஸ் எடுக்க முடியல. அதனால தான் டெஸ்ட்டை புதன்கிழமைக்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? புதன்கிழமைக்கு எல்சிஎம் டெஸ்ட்டை மட்டும் மாற்றி வச்சிருக்கிறோம். ஏன்னு பார்த்தோன்னா நான் வீடியோ எடுக்காமல் இப்போ நிறைய பேர் புதுசாகவும் படிக்கிறீங்க. நான் எடுத்த உடனே டெஸ்ட்டு வச்சேன்னா அதனால் எந்த பயனும் இருக்காது. நான் கிளாஸ் எடுத்து அதை நீங்கள் படித்து அதில் நீங்கள் டெஸ்ட் எழுதி மார்க் எடுத்தால் தான் அது எனக்கு சந்தோஷம். ஓகேங்களா? நான் பாட்டுக்கு சும்மா கடமைக்குன்னு கொஸ்டின் கொடுத்துட்டு உங்களை டெஸ்ட் எழுதுங்கன்னு சொல்லிவிட்டு அதை நான் கொண்டு போகிறது எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை. நான் உங்களுக்கு கிளாஸ் எடுத்து நீங்கள் படித்து அதில் மார்க் வாங்குறதுல தான் எனக்கு ஒரு சந்தோஷம். ஓகேங்களா? நீங்கள் இப்படியே படித்து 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 ஒரு நல்ல கவர்மெண்ட் போஸ்டிங் போனீங்கன்னா அதுதான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ நான் கிளாஸ் எடுக்கிறேன். எல்சிஎம்க்கு நாளைக்கு அல்லது நாளை மறுநாள் உள்ள எல்சிஎம்கான டாபிக் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதை பாருங்கள். பார்த்துட்டு நம்ம புதன்கிழமை டெஸ்ட் எழுதிக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. வர புதன்கிழமை காலை இன்றைக்கி மாதிரியே காலையில் கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணிவிட்டு ஈவினிங் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவை பார்ப்போம். ஓகேங்களா? நீங்கள் எனக்கு என்ன ஆசைனா, நான் கிளாஸ் எடுத்து நீங்கள் படித்து நீங்கள் ஒரு போஸ்டிங் போகிறதுல தான் எனக்கு பெருமை. ஓகேங்களா? என்னோடய கிளாஸுக்கும் பெருமை, நான் என்னோட டீச்சிங்கும் அதுதான் பெருமை. நான் பாட்டுக்கு கொஷின் நீங்கள் எங்கன்னா படிச்சுட்டு போங்க, கடமைக்குன்னு கொஷின் கொடுத்துட்டு டெஸ்ட் வைக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நான் கிளாஸ் எடுத்து நீங்கள் படித்து அதில் நீங்கள் வெற்றி அடைஞ்சு காட்டணும். உங்களை சக்ஸஸ் பண்ண வைக்கிறது தான் என்னோடய சக்ஸஸ். புரியுதுங்களா? அதனால தான் டெஸ்ட்டை மாற்றி வச்சுருக்கிறோம். புதன்கிழமை இன்றைக்கி எப்படி ஆர்வம் குறையாமல் அட்டன் பண்ணீங்களோ, மேக்ஸ்னு ஸ்கிப் பண்ணாதீங்க. மேக்ஸ் அவ்வளோ கஷ்டமான சப்ஜெக்ட் இல்லை, எளிமையான சப்ஜெக்ட் தான். ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப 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 எளிமையாக நீங்கள் மேக்ஸை போடலாம். ஸோ மேக்ஸை மட்டும் யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. மேக்ஸுக்கான டெஸ்ட்டையும் இன்றைக்கி அட்டன் பண்ண மாதிரியே அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? மேலும் ஏதாச்சும் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். முக்கியமாக நீங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக போட்டிருக்கீங்க, ஆன்சர் கரெக்டாக போட்டிருக்கீங்கன்னு கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் இந்த டெஸ்ட்டை சார்ந்தோ அல்லது வேறு ஏதாவது சார்ந்தோ, இல்லை நம்ம சேனல் சார்ந்தோ கூட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன்.